சார், முதல் முறையாக ஒரு படத்தை இயக்கி நீங்களே ஹீரோ நடிச்சிருக்கீங்க.
அண்ணா வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி.
இப்போ நீங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தொடங்கி இப்போது கமலா தேட்டரில் உங்கள் படம் ஓடிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் இலக்கை நோக்கி
இல்லை இல்லை, சென்று அடையில ஃபஸ்ட் ஸ்டெப் வச்சுருக்கோம். இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குண்ணே.
அதை பற்றி நீங்கள்
ஏன் கமலாவில் ஆடியன்ஸ் கூட ஃபஸ்ட்டு ஷோ. இதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸுக்கு ஷோ போட்டோம், பயந்து போட்டோம். சூப்பராக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதே மாதிரி கமலாவில் ஆடியன்ஸ் கூட ஃபஸ்ட் டைமு ஃபஸ்ட்டு படம் பண்ணிட்டோம். ஆடியன்ஸ் கூட படம் பார்த்தது ரொம்ப ஹாப்பி. அவங்க வந்து ஒவ்வொரு பேஷனுக்கும் ஒவ்வொரு சீனுக்கும் வந்து கை தட்டுறது, சிரிக்கிறது, கிளாப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. Second half interval block climax போர்ஷன்ஸில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஒரு 20 minutes silent, pin drop silence. Theatre கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் படம் பார்த்தாங்க. Pin drop silence. நானும் ஏதோ ஆயிடுமோ ஆயிடுமோ வெளியிலேருந்து எட்டி எட்டி பார்த்தேன். செம்ம ரெஸ்பான்ஸ். இந்த ரெஸ்பான்ஸ் கொடுத்த மக்களுக்கு வந்து ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சார், இப்போது அந்த ஒரு ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணியிருந்தீங்க இல்லையா, எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த அவுட்புட்டில் வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்குதா?
மகிழ்ச்சி. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தோமோ அது வந்திருக்குங்க.
இல்லையா? இப்போ வந்து நீங்கள் இப்போ ஆடியன்ஸ் வந்து இந்த ஒரு லாஸ்ட் கிளைமேக்ஸில் இருக்கிறாங்க, அப்புறம் சைலண்டாக இருக்காங்க, நல்லா உள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இது போல் உங்களோட லவ் சீக்வன்ஸில் வந்து அது கூட ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நல்லா
இல்லை, அதுதான் அந்த லவ் போர்ஷன்ஸில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அந்த பாட்டு படத்தோட பாட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க.
நீங்கள் இந்த லவ் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆன உடனே ஒரு சாங்கில் டான்ஸ்லாம் ஆடுறீங்க. அது ஆக்சுவலி மாஸ்டர் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா, நீங்களே வந்து
அப்படியே ஆட வேண்டியதான். நம்ம ஊர்லேருந்து தானே வந்தோம். ஊர்லேருந்து வந்தால் அப்படியே ஆட வேண்டியதானே.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
Thank you thank you தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே.
அப்போ ஓவராலாக என்ன சொல்றீங்க
அதான் படம் ஒரு சின்ன படம்னு கூட சின்ன படம்னு பார்க்காம ஒரு சின்ன புதுமுக இயக்குனருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட்டு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி.
சார்? நீங்கள் முத முறையாக அந்த படத்தில் இணை இயக்குனர் ஒர்க் பண்ணிட்டு ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்றீங்க
ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 10-12 வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த படத்தில் வேலை பார்க்கும்போது ஒரு மன திருப்தியாக வேலை பார்த்தேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு படம். நாங்கள் பிளான் பண்ண மாதிரி படம் வந்திருக்குது. ஆடியன்ஸ் தான் இனி உங்களை மாரி மீடியாக்கள் தான் ஆடியன்ஸ் தான் கொண்டு சேர்க்கணும். நல்ல படம்னு சொல்லி நீங்கள் தான் சேர்க்கணும்.
இப்போ நீங்கள் முத முறையாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதாவது நம்ம இவர் மொசக்குட்டி அவருடைய காம்பினேஷனில் பண்ணியிருக்கீங்க. அது வந்து நீங்கள் நடிக்கும் பொழுது ஒரு ஃபீல்டில் நடிச்சிருப்பீங்க. இப்போ திரையில பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஃபீல்?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒர்க் பண்ணும்போது ஒன்றும் தெரில. சரி, அந்த கேரக்டருக்கு ஒருத்தர் போட்டிருந்தான், பட் அந்த கேரக்டர் வர்றதுக்கான சூழல் இல்லை. அதனால் இயக்குனர் நீங்களே நடிங்கண்ணே அப்படின்னு சொன்னார். அதனால் அதுவும் நம்ம ஜெய் பீமில் நடித்து ஃபேமஸான மொசக்குட்டி கூட நடிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அது நல்லா ஒரு அற்புதமாக இருந்துச்சு.
ஓகே சார், ஓவராலாக என்ன சொல்றீங்க?
ஓவரலாக என்ன சொல்லணும்னா, என்ன நம்ம கிட்டத்தட்ட 2024 பல நூற்றாண்டுகளாக நம்ம இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் ஜாதிய கொடுமைகளும் இந்த மாதிரி சமூக சீர்திருத்தத்துக்கு தேவையான படங்கள் தான் இது. இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். அப்போ தான் வந்து நிறைய கருத்துக்களுக்கு உள்ளாக்கப்படும், நிறைய பேச முடியும். அதனால் அந்த படங்களை வந்து உங்களை மாதிரி மீடியா தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்.
வணக்கம், நான் வா கருப்பன், திரைப்பட பாடலாசிரியர். இந்த sembianmadevi படத்தில் நான் ஒரு காத்தாடி கண்ணுக்குள்ள அப்படிங்கிற ஒரு பாடல், அருமையான பாடலை எழுதியிருக்கேன். sembianmadevi எல்லோருக்கும் பிடித்த மாதேவியா திரையில் இன்னைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக கிராமத்தில் இருக்கக்கூடிய யதார்த்த மனிதர்களுடைய அந்த உணர்வு இந்த sembianmadevi என்ற திரைப்படத்தில் இருக்கு. கண்டிப்பாக இது வந்து எல்லோருக்கும் பிடித்த ஒரு படமாக வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. படம் வெற்றியடைய வாழ்த்துறேன்.
இந்த வரிகள் வந்து இப்போ படத்துல வந்து காட்சியா பாடல்
இயக்குனர் எனக்கு சூழல் சொல்லும் போதே எனக்கு சொன்ன சூழல் தான் படத்துடைய கிளைமேக்ஸை, அதற்கான பாடல் வரி தான் வேணும்னு கேட்டு வரியெல்லாம் தேர்வு பண்ணார். அந்த வகையில் வந்து எல்லா வரிகளையுமே சிறந்த வரிகள் நான் எழுத எழுத அவர் வந்து தேர்வு பண்ணிக்கினார். நிறைய வரிகள் இருக்கு. தெற்கு புயல் காத்து தென்றலன ஆச்சு அப்படிங்கிற அந்த ஒரு வரி தான் வந்து அந்த ஹீரோவுடைய கண்டனாவே இருக்கும். ஹீரோனாலே அந்த வரி தான். ஒரு புயல்ல இருந்து தென்றல்ல இருந்து புயல் உருவாகும். ஆனால் ஒரு வந்து புயல் வந்து தென்றலா மாறுறதாகவே அந்த கதையில ஒரு கதார்த்தமா இருக்கும். ஏன்னா வந்து எல்லா மேல்மட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக தான் ஹீரோ இருப்பார். அந்த ஹீரோ எப்படி தன்னுடைய காதலுக்காக எப்படி போராடுறாரு, அவருடைய உண்மையான உணர்வு என்ன அப்படிங்கிற மாதிரி கதை இருக்கு. இதே மாதிரி எல்லா சமூகத்திலையும் இருக்கக்கூடிய நல்ல இளைஞர்களை வந்து வெளியில வரணும், அநீதிக்காக போராடணும், தவற வந்து தட்டி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹீரோ கதாபாத்திரம் இருக்கு. அதை நான் ரொம்ப வரவேற்கிறேன். இது எல்லோருக்கும் பிடித்தமான குடும்பமாக கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமா வந்திருக்கு. வாழ்த்துக்கள், நன்றி.
வணக்கம், என்னோட பேர் வந்து குமரேசன். இந்த படத்தில் நான் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் லீடாக பண்ணியிருக்கேன். படம் பார்த்துட்டு மக்கள் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஓகே, இதே மாதிரி ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு சோசியல் மெசேஜை மெயினாக சொல்லியிருக்காரு டைரக்டர் லோக பத்மநாதன் அவர்கள். அழகான முறையில் சிறப்பாக வந்திருக்கு. நல்லா வந்திருக்கு படம். வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரெய்லரை பார்த்துட்டு சில பேர் ஜாதி படம் அதை மட்டும் தான் எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து உள்ள அழகான விஷயங்கள் இருக்குது. பாடல்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் அப்படி இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு இது வந்து ஒரு தரமான படமாக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சந்தோஷம்.
சார், இப்போ நீங்க இந்த ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணீங்க இல்லையா, இந்த ஸ்டோரி ஆல்ரெடி கொடுத்த சொல்கிறப்போ ஒரு ஒரு பக்கத்தோட கேட்டிருக்கோம்.
ம் ம் ஆஹா ஆ ஆ ஆ
அவுட்புட் பார்க்குறப்போ அது ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
அதான் நம்ம வளர்ந்து வர நடிகர் நம்ம இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு இவ்வளோ பெரிய கேரக்டர் கொடுத்து பெரிய விஷயமாச்சு. செகண்ட் லீடுன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ஸ்டோரி சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி சார் நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன். பண்ண ஷூட்டிங் ஸ்பாட்டில் அருமையாக இருந்துச்சு. அது அந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பட் வந்து என்ன ஒரு சில விஷயம் இருக்குது எனக்கு நடக்கிறது, அது தேட்டரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த ஊர் மக்களே அழுதுட்டாங்க ரொம்ப. அந்த அளவுக்கு எமோஷ்னலாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். பண்ணுற நானும் அழுதுட்டேன். அங்கே பார்க்குற ஆடியன்ஸ் அந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் நம்மளோட சீனு நல்லா இருந்திருக்கு.
ஓகே சார், அந்த டீமோட ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஆமாம், இந்த கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த டீமில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக டைரக்டர்னு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் அசோசியேட்டு, கோ டைரக்டர், அப்புறம் ஒர்க் பண்ணவங்க, அந்த ஊர் மக்களும் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு ஒரு நண்பர்களாக ஒரு குடும்பமாக பழக ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியாக இருந்தோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த வழியில் இப்போ இந்த ஒரு படம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது, நல்லா இருக்குது. Okay, thank you, thank you.